இன்னைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு நண்பர்களோட கதையை சொல்றேன், கேளுங்க. ஒருத்தன் பேரு விவேக், இன்னொருத்தன் பேரு ரமேஷ். இந்த விவேக்கும் ரமேஷும் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் ஒரே காலேஜ்ல படிச்சு முடிச்சாங்க. ரெண்டு பேருமே ஒரு சாதாரண குடும்பத்து பசங்க தான். அவங்க ரெண்டு பேரோட நண்பர்களும் கூட ஒண்ணுதான். படிப்பு முடிஞ்சு போச்சு, காலேஜ் வாழ்க்கை அவ்வளவுதான். இனிமே எக்ஸாம் எழுதணும்னு டென்ஷன் இல்ல. வாரத்துல 5 இல்ல 6 நாள் காலேஜுக்கு போகணும்னு அவசியம் இல்ல. அப்படின்னா இப்போ அவங்க முழுசா சும்மா, யாரு தயவும் இல்லாம அவங்க இஷ்டப்படி இருக்கலாம். ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் அவங்களுக்கு இப்ப சும்மா இருக்கிற மாதிரி. உடம்புல நல்ல தெம்பும் இருக்கு, உடம்பும் சூப்பரா இருக்கு. சொல்லப்போனா இதுதான் அவங்க வாழ்க்கையிலேயே ரொம்ப சந்தோஷமான தெம்பான நேரம். ஆனா இந்த ரெண்டு நண்பர்களும் அவங்க வாழ்க்கையோட இந்த நல்ல நேரத்தை ரெண்டு பேரும் ரெண்டு விதமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி சும்மா இருக்கிற வாழ்க்கையில ரமேஷ் எப்படி இருந்தான்னு சொல்றேன். காலையில எந்திரிக்கிறது, ஐயோ சாரி, காலையில இல்ல, அவன் மதியம் போலதான் எந்திரிப்பான். அப்படி மதியம் எந்திரிச்சு படுத்துக்கிட்டே 1 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் பேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் பார்ப்பான். அப்புறம் கொஞ்சமா சாப்பாடு சாப்பிட்டுட்டு 2-3 மணி நேரம் பப்ஜி விளையாடுவான். அதுக்கப்புறம் 1 மணி நேரம் இல்ல 2 மணி நேரம் யூடியூப் பார்ப்பான். அதுக்கப்புறம் 2-3 மணி நேரம் தெருமுனையில நண்பர்கள் கூட நின்று பேசிட்டு பைக்ல கெத்தா சுத்துவான். அப்புறம் 3 இல்ல 4 மணி நேரம் டிவி சீரியல் இல்ல சினிமா பார்ப்பான். கடைசியா ராத்திரி 2 மணி போல தூங்கி அடுத்த நாள் மதியம் வரைக்கும் 9 இல்ல 10 மணி நேரம் தூங்குவான். அப்புறம் இவனோட அப்பா அம்மாவுக்கு பையன் இப்படி பொறுப்பே இல்லாம சுத்துறத பார்த்து மனசு தாங்காம திட்டுனாங்கன்னா அவங்கள சமாதானப்படுத்துறதுக்காக வேலைக்கு தேர்வு எழுத படிக்கிற மாதிரி நடிப்பான். அதுவும் வெறும் நடிப்பு தான். ஏன்னா அப்பவும் வாட்ஸ்அப் குழுவுல நண்பர்கள் கூட சேர்ந்து கிண்டல் பண்ணிக்கிட்டு தான் இருப்பான். இது இல்லாம 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை 5-6 நாளைக்கு நண்பர்களோட சேர்ந்து ரொம்ப தூரம் எங்கேயாவது ஊர் சுத்த போயிடுவான். காலையிலையும் சாயந்தரமும் வெளியே தான் ஓட்டல் பலகாரம் சாப்பிடுவான். அப்புறம் மாசத்துக்கு 1 இல்ல 2 தடவையாவது நண்பர்களோட சேர்ந்து தண்ணி அடிக்கிறது, கஞ்சா இழுக்கிறது, சிகரெட் குடிக்கிறது, சிக்கன் கறி எல்லாம் செஞ்சு வீட்லயே பார்ட்டி பண்றது கண்டிப்பா இருக்கும். ஆஹா, இதுதானே வாழ்க்கை. முழுக்க முழுக்க ஜாலியான வாழ்க்கை. ரமேஷ் வாழ்க்கையில எவ்வளவு சந்தோஷம் கிடைக்குமோ அதையெல்லாம் புழிஞ்சு அனுபவிக்க ஆரம்பிச்சான். ஆனா அதே நேரத்துல இந்த மாதிரி சும்மா இருந்த நேரத்துல விவேக் வேற மாதிரி வாழ ஆரம்பிச்சான். அவன் காலையில 6 மணிக்கு எந்திரிச்சு 1 மணி நேரம் உடம்புக்கு பயிற்சி செய்வான். அப்புறம் நேரத்துக்கு நல்ல ஆரோக்கியமான காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு வேலை தேர்வுக்காக ஒரு 3-4 மணி நேரம் படிப்பான். படிச்சு முடிச்சுட்டு மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கணும்னு ரொம்ப நெருங்கின நண்பர்களோட சமூக வலைத்தளத்துல 1 மணி நேரம் பேசுவான். இல்லனா யூடியூப்ல ஏதாவது உருப்படியான வீடியோ பார்ப்பான். இதுக்கு மேல நேரம் எடுக்க மாட்டான். அதுக்கப்புறம் குளிப்பான். குளிச்சுட்டு வந்து இன்னும் ஒரு 2 மணி நேரம் படிப்பான். மதியம் சாப்பாடு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கண்ணசந்து தூங்குவான். ஏன்னா சாயங்காலம் படிக்க தெம்பு வேணும்ல. தூங்கி எந்திரிச்சதும் தூக்க கலக்கம் போகணும்னு பார்க்குக்கு போய் மெதுவா ஓடுவான். கொஞ்சம் உடம்பையும் நீட்டி மடிப்பான். சாயங்காலம் இன்னும் ஒரு 3-4 மணி நேரம் படிப்பான். படிச்சு முடிச்சுட்டு ஒரு 30 நிமிஷம் அவனுக்கு பிடிச்சவங்களோட சமூக வலைதளத்துல பேசிட்டு எல்லாருக்கும் நல்லா தூங்குங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் குடும்பத்தோட ஒன்னா உட்காந்து ராத்திரி சாப்பாடு சாப்பிடுவான். சாப்பிட்டு முடிச்சிட்டு திரும்ப அவனோட ரூமுக்கு போய் அவனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமான கிட்டார் வாசிக்கிறதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் 1 மணி நேரம் ஒதுக்குவான். கடைசியா ராத்திரி 11 மணிக்கு எல்லாத்தையும் ஃபோன், புஸ்தகம், கிடார் எல்லாத்தையும் ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில 6 மணி வரைக்கும் நல்லா நிம்மதியா தூங்குவான். இதுதான் விவேக் தினமும் செய்யற வேலை. வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் முழுசா ஓய்வு எடுப்பான். அந்த ஞாயிற்றுக்கிழமையில பக்கத்துல எங்கேயாவது வெளியே போவான். சில சமயம் நண்பர்கள் கூட, சில சமயம் குடும்பத்து கூட போவான். இல்லைன்னா ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவான். அப்புறம் கரெக்டா 6 மாசத்துக்கு ஒரு தடவை 5 இல்ல 6 நாளைக்கு வெளியூர் போவான். இப்படிதான் விவேக் அந்த சும்மா இருந்த நேரத்துல அவனோட வாழ்க்கைய ஒரு ஒழுங்கா சரியா வச்சிருந்தான். எல்லாத்தையும் அளவோட செஞ்சான். இப்படியே விவேக்கும் ரமேஷும் அவங்க 20 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் வாழ்ந்தாங்க. இப்போ அவங்களுக்கு 30 வயசாகும் போது அவங்க நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கலாம். 30 வயசுல ரமேஷுக்கு இன்னும் அவனா சொந்தமா ஒரு வேலை கிடைக்கவே இல்லை. ஆனா அவனோட நண்பர்கள் எல்லாம் விவேக் மாதிரி அவங்களோட 20 வயசுல இருந்தே படிப்புக்கும் வேலைக்கும் முக்கியத்துவம் கொடுத்ததால நல்ல வேலையில செட்டில் ஆகிட்டாங்க. இதனால ரமேஷோட அப்பா அம்மா மத்தவங்க கிட்ட கேட்டு கெஞ்சிதான் அவனுக்கு ஒரு வேலை தேட வேண்டியதா போச்சு. கொஞ்ச நாள் தேடினதுக்கு அப்புறம் ரமேஷுக்கு வேற வழி இல்லாம ஒரு பிரைவேட் கம்பெனில என்ன வேலை கிடைச்சதோ அதுல போய் சேர்ந்துக்கிட்டான். சம்பளம் ரொம்ப கம்மி, ஆனா வேலை மட்டும் வாரத்துக்கு 6 நாள் தினமும் 10 மணி நேரம் செய்யணும். அதே ரமேஷ் தான் முன்னால மதியம் வரைக்கும் தூங்குவான். ஆனா இப்போ காலையில 7 மணிக்கே எந்திரிச்சு வேகமா எதையாவது கொறிச்சிட்டு ஆபீஸுக்கு ஓட வேண்டியதா போச்சு. காலையில 9 மணியிலிருந்து சாயங்காலம் 7 மணி வரைக்கும் ஆபீஸ்ல கம்ப்யூட்டர் முன்னாடி ஒரு சேர்ல ஒட்டிட்டு இருக்கணும். எப்ப பார்த்தாலும் முதலாளி கிட்ட திட்டு வாங்கணும், கூட வேலை செய்யறவங்க கிட்ட சண்டை சச்சரவு, எப்ப வேணா வேலை போயிடுமோங்கிற பயம், இது எல்லாத்தையும் சமாளிக்கணும். இது எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரமேஷ மனசு நோகுற மாதிரி கவலைப்படுற நிலைமைக்கு தள்ளிடுச்சு. இதுக்கு மேல அவனுக்கு வேலை கிடைச்சதும் அவனுக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லைனாலும் அவங்க அப்பா அம்மா நாங்க சாகிறதுக்குள்ள பேரனோ பேத்தியோ பார்க்கணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அவனை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. சீக்கிரமே ரமேஷுக்கு குழந்தைகளும் பிறந்துட்டாங்க. இதனால படிப்பு செலவு, தினசரி சாப்பாட்டு செலவுன்னு கூடுதலா செலவு வந்துச்சு. குடும்பம் பெருசானதால அவன் வீடு கட்டணும்னு பேங்க்ல கடன் வாங்க வேண்டியதா போச்சு. அந்த கடனை திருப்பி கட்டுற கஷ்டம், அது கூட ஆபீஸ்ல இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் வீட்டுல வந்து காட்டுறது. இதனால அவனோட மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் கூட சரியா பேச முடியல. முன்னால ஒரு நாளைக்கு 2 சிகரெட் பிடிச்ச அதே ஆளு இப்போ சிகரெட் வாங்க காசு இல்லாததால ஒரு நாளைக்கு 5-6 பீடி குடிக்க ஆரம்பிச்சான். அது மட்டும் இல்லாம தினமும் 10 மணி நேரம் ஒரே இடத்துல உட்காந்து வேலை செய்யறதாலையும் உடற்பயிற்சி எதுவும் செய்யாததாலையும் உடம்புலையும் நிறைய பிரச்சனை வர ஆரம்பிச்சது. ஊர் சுத்த போறதெல்லாம் பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியல. 40 வயசுக்கு மேல ரமேஷோட உடம்பு ரொம்ப மோசமா போச்சு. ஆனா கையில காசு இல்லாததால அவனால ஒரு நல்ல ஆஸ்பத்திரியில ஒழுங்கா வைத்தியம் பார்க்க முடியல. அதனால 50 வயசுல வேலையில இருந்து நின்ன அப்புறம் கூட ரமேஷ் கிட்ட கையில சுத்தமா காசே இல்லை. ஏன்னா அவன் ஒரு பிரைவேட் கம்பெனியில வேலை செஞ்சதால வேலையில இருந்து நிற்கும் போது மொத்தமா எதுவும் காசு கிடைக்கல. கடைசியில வேலையில இருந்து நின்ன அப்புறம் அவன் காசுக்காக அவனோட பிள்ளைகளையே நம்பி இருக்க வேண்டியதா போச்சு. மொத்தத்துல ரமேஷ் அவனோட வாழ்க்கையோட முக்கியமான அந்த 20ல இருந்து 30 வயசு நேரத்தை வீணாக்குனதுக்காக அதுக்கப்புறம் வாழ்ந்த காலம் முழுக்க அதுக்கு விலை கொடுத்தான். 30 வயசுக்கு அப்புறம் அவனோட வாழ்க்கை உடம்புலையும் சரி, பணத்திலையும் சரி, உறவுகள்லையும் சரி ரொம்ப கஷ்டமா ஒரு நரகம் மாதிரி ஆகி போச்சு. ஆனா விவேக் ஒழுங்கா ஒரு திட்டம் போட்டு நல்லா படிச்சதால 30 வயசுலயே ஒரு பெரிய அரசாங்க அதிகாரியா ஆகிட்டான். அவனுக்கு வேலை நேரம் காலையில 10 மணில இருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தான். ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தான். வாரத்துல 2 நாள் விடுமுறை. அவன் கிட்டத்தட்ட அவனுக்கு அவனே முதலாளி மாதிரி. இதனால அவனுக்கு குடும்பத்தோடையும் நண்பர்களோடையும் நேரம் செலவழிக்க நிறைய டைம் கிடைச்சது. அவனுக்கு வருஷத்துக்கு 2 தடவை வெளியூர் போகணும்னா கூட அவனோட ஆபீஸ்ல இருந்து அதுக்கு காசு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவனுக்கு கிடார் வாசிக்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேனே, அதுக்காக யூடியூப்ல ஒரு சேனல் ஆரம்பிச்சு கிடார் சொல்லி கொடுத்தான். அவன் சொல்லி கொடுக்கறத எல்லாரும் ரொம்ப ரசிச்சாங்க. அவனோட விடுமுறை நாளான சனிக்கிழமையில அந்த வீடியோவெல்லாம் எடுப்பான். ஞாயிற்றுக்கிழமையை எப்பவும் போல முழுக்க முழுக்க குடும்பத்தோடையோ நண்பர்களோடையோ சந்தோஷமா கழிப்பான். தினமும் உடற்பயிற்சி செய்யறதால அவனுக்கு வயசாக வயசாக உடம்பு இன்னும் நல்லா கட்டுக்கோப்பா இருந்துச்சு. பார்க்க இன்னும் இளமையா தெரிஞ்சான். விவேக்கும் 30 வயசு கிட்ட கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவனுக்கும் குழந்தைங்க இருந்தாங்க. அவன் எப்பவும் சந்தோஷமா இருக்கிறதாலையும் குடும்பத்தோட நல்லா நேரம் செலவழிக்கிறதாலையும் அவனோட மனைவி குழந்தைகளோட அவனுக்கு ஒரு அழகான ஆழமான உறவு இருந்துச்சு. அவன் குடும்பம் பெருசானதுக்கு அப்புறம் அவனும் வீடு கட்டினான். ஆனா அதுக்கு அவனுக்கு எந்த கடனும் வாங்க வேண்டிய தேவையே இல்லை. அவன் சேர்த்து வச்சிருந்த காசை வச்சு கொஞ்சம் கொஞ்சமா வீடு கட்டி முடிச்சான். அவன் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்ல படிப்பு கொடுத்தான். அவனுக்கு 40 வயசுக்கு மேல உடம்பு சரியில்லாம போச்சுன்னாலும் அவன் பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில போய் நல்ல வைத்தியம் பார்த்து சீக்கிரமே சரியாகிடுவான். வேலையில இருந்து நிற்கும்போது அவன் கையில நிறைய சேமிப்பு இருந்துச்சு. மொத்தமாவும் நிறைய பணம் கிடைச்சது. அதை வச்சு அவனோட பிள்ளைகளோட கல்யாணத்தை எல்லாரும் கூட சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா செஞ்சு வச்சான். அதுக்கப்புறம் கூட அவனோட சேமிப்பு அவ்வளவு இருந்துச்சு. அவன் பிள்ளைகள் கிட்ட எந்த காலத்திலையும் எதையும் கேட்கவே இல்லை. அதுக்கு பதிலா வேலையிலிருந்து நின்ன அப்புறம் 2-3 மாசத்துக்கு ஒரு தடவை அவன் மனைவியை கூட்டிட்டு வெளியூர் போவான். மற்ற நேரத்துல அவன் ஒரு சமூக சேவை செய்யற குழுவுல சேர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சான். அப்படி தன்னோட மீதி வாழ்க்கைய மத்தவங்களுக்கு சேவை செஞ்சே கழிச்சான். மொத்தத்துல அவனோட 20 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் இருந்த அந்த நேரத்தை சரியா பயன்படுத்தினதுனால விவேக் அவனோட மீதி வாழ்க்கைய முழுசா சந்தோஷமா நிம்மதியா கழிச்சான். 30 வயசுக்கு அப்புறம் நல்ல ஆரோக்கியம், நல்ல பணம், நல்ல உறவுன்னு எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு ஒரு அழகான ஒழுங்கான வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்தான். அதனால நீங்களும் உங்க 20 வயசுல இல்ல 30 வயசுக்கு ஆரம்பத்துல இருக்கீங்கன்னா இப்ப உங்க முன்னாடி இந்த ரெண்டு வழி இருக்கு. ரமேஷ் மாதிரி உங்க வாழ்க்கையோட முக்கியமான அடுத்த 10 வருஷத்தை வீணாக்கிட்டு அப்புறம் மீதி வாழ்க்கையெல்லாம் அதுக்கு கஷ்டப்பட போறீங்களா? இல்ல விவேக் மாதிரி புத்திசாலியா இருந்து இந்த முக்கியமான நேரத்துல ஒரு சமமான வாழ்க்கைய வாழ்ந்து அப்புறம் மீதி வாழ்க்கைய நிம்மதியா சந்தோஷமா அனுபவிக்க போறீங்களா? இது உங்க வாழ்க்கை. அதனால முடிவு உங்க கையில தான் இருக்கு. வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. அதிக அறிவு, நல்ல தீர்வு, சிறந்த வாழ்க்கை.